அன்பான ஜோதிட அபிமானிகளே, திருமணத்தில் பதினாறு பொருத்தம் பார்த்தால் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழலாம். அல்லது மினிமம் பத்தாவது பார்க்க வேண்டும். அதிலும் குறைந்து ஐந்தாவது பார்த்தால்தான் திருமணம் கச்சிதமாகும். இல்லை என்றால் இக்காலத்தில் அவர்கள் கிண்டல் ஏளனம் செய்ய போல் அநேக பேர் கோர்ட்டு கேஸ் என்று அலைகிறார்கள் என்று உதாசீனப்படுத்துகிறார்கள். ஆகவே தயவு கூர்ந்து ரச்சு பொருத்தத்தை மட்டும் நீங்கள் பார்க்காமல் திருமணம் செய்யாதீர்கள். அது வந்து வீண் வம்பை விலை கொடுத்து வாங்குவது போலாகும். ரச்சு பொருத்தம் சார்ந்த சில உண்மைகளை சொல்கிற, பொதுவாக இது சிக்கல் நிறைந்து தான் இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஸ்ரேசு ரச்சு என்று ஒன்று உண்டு. அது இருந்தால் இல்லாவிட்டால் கணவருக்கு ஆகாது. அதே போல் கண்ட ரச்சு என்று இருந்தால் மனைவிக்கு ஆகாது. அது நாபி ரச்சு இருந்தால் உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பது ரொம்ப கடினமாகும். அதே போல் உங்களுக்கு ஊரு ரஜ்ஜின்னு உண்டு. ஊரு ரஜ்ஜி இருந்தால் கணவனுக்கும் மனைவிக்கும் பைசா வராது, அதாவது தனநாசம். அதாவது என்னதான் சம்பாதித்தாலும் அவர்கள்ட்ட கையிருப்பு இருக்காது, பேங்க் பேலன்ஸு நில்லாகும். அதே போல் பாதரட்சி என்று ஒன்றுண்டு. அந்த பாதரட்சி இல்லை என்றால் அது சிக்கலுக்கு என்னன்னா கணவனோ மனைவியோ வீட்டை விட்டு ஓட நேரலாம், தேசாந்திரம் போவார்கள், குடும்ப வாழ்க்கையை சலித்து போய் சாமியாராக போய்விடுவார்கள் என்று சொல்வார்கள். ஆக இந்த ரச்சுகளை நீங்கள் உதாசீனப்படுத்துவது கூடவே கூடாது. இதனை நீங்கள் கைரேகையில் பார்க்கலாம். அதாவது ஏக ரச்சு, அதாவது கண்ட ரச்சுன்னு சொன்னால் ரச்சி பொருத்தம் இருந்தால் கணவன் மனைவியும் ஒரே ஸ்கூட்டரில் ப பயணம் செய்வது, காரில் செய்வது, இதே போன்ற இடங்களில் விபத்துக்கு அது வடிவமைத்து விடும். அதுபோல் ஆயுள் ரேகை அவர்களுக்கு மிக குட்டையாக இருக்கும். ஆயுள் ரேகை இரு கையிலும் சிறிதாக காணப்பட்டால் அந்த உயிர் சேதம் கூட வரும். ஆகவே இதையெல்லாம் பார்க்க வேண்டுமென்றால் நீங்கள் ரச்சு பொருத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் ஈடாகும். அதிலும் ரச்சு பொருத்தம் இல்லைன்னா குழந்தைகள் கூட பிறப்பதற்கு அஞ்சாம் இடத்தில் பிளானட், அதாவது எந்த கிரகமும் இல்லை என்றால் நீங்கள் கோயிலுக்கு சென்று தான் அதை வணங்கி குழந்தைகளை சீரமைக்க நேரிடும். ஆகவே இதையெல்லாம் பார்த்து ரச்சு பொருத்தம் இல்லாமல் தயவு செய்து திருமணம் செய்யாதீர்கள்.